ஆஸ்தாம் தே குணராசிவத் குணபரிவாகாத்மனாம் ஜன்மனாம் சங்கியா பௌம நிகேதனேஷ்வபி குட்டீகுஞ்சேஷு ரங்கேஸ்வர அர்ச்ய சர்வசகிஷ்ணுஹ அர்ச்சக பராதீன அகிலாத்மஸ்திதிஹ பிரீணீஷே ஹிருதயாளுபிஸ்தவ ததஹ ஷீலா ஜடீபூயதே. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த பூலகத்தில் எத்தனையோ திருத்தலங்களிலே அர்ச்சாமூர்த்தியாக காட்சி அளிக்கிறார், அருள் பாலிக்கிறார். அந்த திவ்ய தேசங்கள் திருத்தலங்களை பற்றி பார்ப்பதற்குத்தான் நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒரு முயற்சியை தொடங்கி உள்ளோம். ஆனால் நேரடியாக அர்ச்சாவதாரம் என்னென்ன, எந்த கோவில்கள் இருக்கின்றன, எந்த இடத்தில் உள்ளன, அங்கு என்ன பெருமாள் எதற்காக வந்து சேர்ந்தார், என்ன கதை பின்புலத்தில் இருக்கிறது, என்னென்ன சந்நிதிகள் இருக்கின்றன, என்ன புஷ்கரணி, என்ன தலவிருட்சம், இதை போல எத்தனையோ அம்சங்கள் ஒரு கோவில் என்று எடுத்துக்கொண்டால் இருக்கும். ஆனால் அதை தனித்து நாம் பார்க்க துவங்குவதற்கு முன்னால் ஒரு நிமிடம் ஒரு முக்கியமான கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திவ்யதேசங்களை பற்றின ஒரு சின்ன சிந்தனை ஆராய்ச்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். நமக்கு பொதுவாக ஒரு பொருள், அறிவில்லாத பொருள், கண்ணாடி, மண்ணு, கல்லு, புத்தகம், இதை போன்ற பொருள்களை பார்த்தால் அதில் ஒரு பெரிய உயர்வு புத்தி, உயர்வு மனப்பான்மை ஏற்படுவதே கிடையாது. அதுவே ஞானமுடையவர் ஒருவர் அறிவுள்ள ஒரு ஜீவராசியை பார்த்தோம் என்றால் சற்றே மரியாதை, மதிப்பு ஏற்படுகிறது. அந்த அறிவில் உயர்ந்தவர்களை கண்டோம் என்றால் நிறைய மதிப்பு அவர்களிடத்துல ஒரு ஆசை, பக்தி ஏற்படுகிறது. அப்ப அறிவற்ற பொருள் என்றால் சுமாரான பொருள், அறிவை வெளிப்படுத்தும் ஜீவராசிகள் சற்று உயர்ந்தவை, நன்னா அறிவை வெளிப்படுத்தக்கூடிய ஞானிகள் மிக உயர்ந்தவர்கள், போற்றத்தக்கவர்கள். இப்படித்தான் நாம் பொதுவாக உலகத்திலே வைத்து கொண்டிருக்கிறோம். அதே முறையை வைத்து இந்த அர்ச்சாவதாரத்தை நாம் பார்த்தோம் என்றால் அவருக்கு ஒரு பெருமையே இல்லாதது போலத்தானே நமக்கு தோன்றும். அர்ச்சாவதாரம் என்பது பகவானுடைய ஒரு விக்கிரகம், ஒரு விக்கிரக வடிவத்தில் இருக்கிறார் கடவுள் என்று பார்த்தோம். விக்கிரகம் வாய் திறந்து பேசப்போவது கிடையாது, தானாக கால் முளைத்து நடந்து செல்லப்போவது கிடையாது, தனக்கு வேண்டிய பிரசாதத்தை தானே சமைத்து கூட உண்ண முடியாது. அப்படித்தானே ஒரு அர்ச்சாவதாரம் விக்கிரகம் இருக்கிறது. அதை பார்த்த உடனே நமக்கு இவரா கடவுள் என்று ஒரு சந்தேகம் எழுமல்லவா? அந்த சந்தேகத்தை மட்டும் இன்றோடு தீர்த்து விட வேண்டும். அந்த பகவான் எப்பேற்பட்டவர், அப்பேற்பட்ட கடவுள் எனக்காக இந்த வடிவத்திலே வந்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த ரெண்டு நிலைகளையும் ஒட்ட வைத்து பார்க்கவே முடியாது. ஆழ்வார் ஒரு அழகான பாசுரத்தில் இங்க இருக்கிற ஒரு முரண்பாடை பற்றி பாடிவிட்டு அந்த முரண்பாடே வேண்டாம், சந்தேகமே வேண்டாம், தெளிவுபடுங்கள் என்று சொல்லுகிறார். தஞ்சமாகிய தந்தை தாயோடு தானுமாய் அவை அல்லனாய் எஞ்சலில் அமரர் குலமுதல் மூவர்தம் உள்ளும் ஆதியை. பகவான் நாராயணன் எப்படிப்பட்டவர்? தஞ்சமாகிய தந்தை தாயோடு தானுமாய் அவை அல்லனாய். எனக்கு தஞ்சமான தந்தையாகவும் அவர்தான் இருக்கிறார், எனக்கு தாய் போல பிரியத்தை செய்யும் அவராகவும் அவரேதான் இருக்கிறார். மற்ற என்னென்ன உறவு வேணுமோ, மனைவி, கணவன், பிள்ளை, மகன், மகள், பெற்றார்கள், என்னென்ன உறவு வேண்டுமோ அனைத்து உறவு முறைகளாகவும் நாராயணன் தானே இருக்கிறார். எனக்கு மட்டுமல்ல, உலகத்தில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அவர்தான் அனைத்து வித உரமாகவும் இருக்கிறார். அப்ப ரொம்ப உயர்ந்தவர். அதுக்கு மேல எஞ்சலிர் அமரர் குல முதல், நித்தியசூரிகள் வைகுந்தத்தில் இருக்கிறார்களே, கருடன், ஆதிசேஷன், விஸ்வக்சேனர் இப்படின்லாம் சொல்லுகிறோமே, அவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறார். அப்ப ரொம்ப பெரியவரா இருக்கணும். வைகுந்தத்துக்கே சுவாமின்னு சொன்னால் எப்பேற்பட்ட சொத்து அவருக்கு இருக்கு. அமரர் குலமுதர் மூவர்தம் உள்ளும் ஆதியை, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று மும்மூர்த்திகள்னு சொல்லுகிறோமே, இந்த மும்மூர்த்திகளுக்குள்ளே சிறந்தவராக உயர்ந்தவராக விளங்கக்கூடியவரும் நாராயணன் தான். இப்பேற்பட்ட பெருமைகளையெல்லாம் பகவானிடத்திலே நாம் காணுகிறோம். இது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படியே திரும்பி அர்ச்சாவதாரத்தை பார்த்தால் நமக்கு என்ன தோன்றுகிறது? சாமி, இவரால் எழுந்து நடக்க முடியவில்லை, நான் என்ன பிரசாதம் பழம் நைவேத்தியம் புஷ்ப சமர்ப்பிக்கிறேனோ அதைத்தான் ஏற்றுக்கொள்ளுகிறார், வாய் திறந்து எனக்கு இது வேணும்னு கூட கேட்க தெரியாது. இப்படி இருப்பவரா பரம்பொருள், இவரா அனைத்து வல்லமையும் படைத்த சர்வேஸ்வரன் என்று ஒரு சின்ன சந்தேகம் வருமோ இல்லையோ? ஆழ்வார் சொல்லுகிறார், அவன் இவன் என்று கூழேன்மென். கூழ்ப்புன்னு சொன்னா சந்தேகம்னு அர்த்தம். அவன் எப்பேற்பட்ட வைகுந்தநாதன், அவர்தான் பரம்பொருள் கடவுள் முழுமுதற் காரணம்னு சொன்னா மனசு ஏற்றுக்கொள்ளுகிறது. இங்க பக்கத்துல, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கோவில் இருக்கு. அந்த கோவில்ல ஒரு அடி ஒசரத்துக்கு ஒரு சின்ன கண்ணன் விக்கிரகம் இருக்கு. இவர்தான் பரம்பொருள், இவர்தான் உலகத்தை படைத்தார், உலகத்தை இயக்குகிறார்னு சொன்னா மனசு சட்டுன்னு ஒப்பவே ஒப்பாது. சாமி, இது என்ன ஒரு அறிவற்ற பொருள், ஒரு விக்கிரகம் தானே, நான் தான் தங்கம் கொடுத்தேன், நான் தான் வெள்ளி கொடுத்தேன், நான் தான் செப்பு கொடுத்தேன், பஞ்சலோகமோ மரமோ ஏதோ ஒரு பொருளில் விக்கிரகத்தை நான் செய்திருக்கிறேன், அது எப்படி திடீர்னு முழுமுதற் கடவுள் ஆகும் என்றால், பகவான் எப்போது அந்த பொருளுக்குள்ளே புகுந்து சாநித்தியம் செய்து இதுவும் என்னுடைய ஒரு விக்கிரகம்னு ஏற்றுக்கொள்ளுகிறாரோ அந்த க்ஷணம் தொடங்கி அதுவும் பரம்பொருள் தான். பகவானுடைய ஐந்து நிலைகளுள் ஒன்றாக அந்த அர்ச்சாமூர்த்தியும் ஆகிறது. அப்ப பரம்பொருள் யாரோ ஒருத்தர், இந்த விக்கிரகம் ஏதோ சாதாரண ஒரு பிம்பம் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அவன் இவனென்று கூழேன்மென் நெஞ்சினால் நினைப்பான் எவன் அவனாகும் நீழ்கடல் வண்ணனே என்று தெரிவிக்கிறார். பகவான் எப்பேற்பட்டவராயிருந்தாலும் நமக்காக இந்த ஒரு வடிவத்தை எடுத்து கொண்டிருக்கிறார். பகவானுக்கு பெருமை குறைந்து விட்டதுன்னு நினைக்கவே கூடாது.
இது ஒரு அழகான எடுத்துக்காட்டு பார்த்தா நமக்கு சட்டுன்னு புரிஞ்சு போயிடும். பகவான் எப்படி இந்த வடிவத்தை எடுத்துக்கொள்வார், அதற்கு என்ன காரணம், என்ன உந்துதல்னு பார்த்தோம் என்றால், இப்ப நாமெல்லாம் பெரியவர்கள், வளர்ந்தவர்கள், முப்பது வயசு நாற்பது வயசு ஆறுதுன்னால் அவர்களுக்கு சின்ன குழந்தை இருக்குமோ இல்லையோ, ஆறு மாச குழந்தை இருக்கலாம், ரெண்டு வயசு குழந்தை இருக்கலாம், அஞ்சு வயசு குழந்தை இருக்கலாம். அந்த குழந்தையினுடைய சக்தியோ அறிவோ குறைவாகத்தான் இருக்க போகிறது. பெரியவர்களுக்கு சக்தியும் அதிகமா இருக்கும், அவர்களுக்கு ஞானமும் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தையோடு பெரியவர்கள் சேர்ந்து விளையாடுகிறார்களோ இல்லையோ, விளையாடும் போது தனக்கு இருக்கிற ஞானம் சக்தியெல்லாம் வெளிப்படுத்தினால் அந்த குழந்தையோட ரசித்து விளையாடவே முடியாது. இப்ப ஓட்டப்பந்தயம், ஒரு தகப்பனாரும் பிள்ளையும் ஓட்டப்பந்தயம் வைத்து விளையாடலாம்னு முடிவெடுக்கிறார்கள்னு வச்சுப்போம். தந்தை என்ன பண்ணுவார், அவரால் ஒரு மணி நேரத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓட முடியும்னு வச்சுப்போம். குழந்தையால அஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கு தான் ஓட முடியும் ஒரு மணி நேரத்திலே. ஆனால் தகப்பனார் என்ன பண்ணுவார், என்னமோ தனக்கு ஓட முடியாதது போல அந்த குழந்தையோட கஷ்டப்பட்டு தான் சேர்ந்து ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவது போல் அந்த குழந்தையை ஜெயிக்க விட்டு தான் மெதுவாக தன்னுடைய சக்தியை குறைத்து கொண்டு தன்னுடைய ஞானத்தை குறைத்து கொண்டு அதை வெளிப்படுத்தாமல் தோத்து போகிறாரோ இல்லையோ. எதற்கு சுவாமி, இவருக்கு தான் சக்தி இருக்கிறதோ இல்லையோ. அப்ப எந்த நிலையிலும் அந்த சக்தியை குறைத்து கொள்ளக்கூடாது, எந்த நிலையிலும் ஞானத்தை குறைத்து கொள்ளக்கூடாதுன்னு சொன்னா அப்ப குழந்தையோட எப்படி விளையாடுறது? தோத்து போனா தான் குழந்தைக்கு ஆனந்தம். தகப்பனார தோத்து போக வச்சா தானே குழந்தைக்கு ஆனந்தம். ஒரு நீச்சல் போட்டியோ ஓடுற போட்டியோ ஒண்ணுமே வேண்டாம். நாம் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம், சின்ன குழந்தை தவழ்ந்து வந்து நம்ம மேல மடியில ஏறி உட்காந்துக்கும். எனக்கு ஞானம் இருக்கு, சக்தி இருக்குங்கிறதுக்காக நான் வேகமா ஓடி போயிட்டேன்னா அந்த குழந்தை எப்படி என்ன பார்க்கும்? அப்போ ஒரு குழந்தையோடு விளையாடும் போது நான் என்னுடைய ஞானத்தையும் சக்தியையும் குறைத்து கொண்டு அதோடு கூட இருக்கிறேன். அது கால் என் பேர்ல படும், திடீர்னு எச்சலை என் பேர்ல துப்பும், என்ன அடிக்கும். சின்ன குழந்தை யாரான கோச்சிப்பாளா? ஆறு மாச குழந்தைக்கு என்ன தெரிய போகிறது? அப்போ ஒரு பெரியவர் ஞானம் சக்தி இதெல்லாம் அதிகமாக இருந்தாலும் சாதாரண ஒரு குழந்தையோடு விளையாட வேண்டும். அது பண்ணுகிற சின்ன சின்ன விளையாட்டுகளை அனுபவிக்க வேண்டும் என்றால் தன்னுடைய பெருமையெல்லாம் மறைத்து கொண்டு சுருக்கி கொண்டு வந்து விளையாடுகிறாரோ இல்லையோ, அதே போல பகவான் என்ன செய்கிறார், தன்னுடைய பெருமை எதையுமே விட்டு கொடுப்பதே கிடையாது. ஆனால் தன்னுடைய எளிமையினாலே, சௌலபியம்னு சொல்லுவார்கள். எளிமை என்றால் நான் எவ்வளவு பெரியவன்னு மட்டும் பார்ப்பது கிடையாது. அந்த குழந்தையோடு விளையாடணும். நாம் ஒவ்வொருவருமே பகவானுடைய குழந்தை தானே. நம்மோடு சேர்ந்து பரிமாற வேண்டும். நம்மை அவர் பார்க்க வேண்டும், அவரை நாம் காண வேண்டும். நாம சமர்ப்பிக்கும் பொருளை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய பிரசாதத்தை நாம் உண்ண வேண்டும். இதை போல ஒரு பரிமாற்றம் பக்தர்களோடு இருக்க வேண்டும் என்றால் அவர் வைகுந்தத்தில் மட்டும் இருந்தால் போறவே போராது. அந்த மேன்மை அனைத்தும் இருந்தாலும் அதோடு கூட இந்த எளிமையோடு வந்து திவ்யதேசத்திலே இருக்கிறார், அர்ச்சாவதாரமாக இருக்கிறார்னு புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாட்டா சட்டுன்னு சுவாமி அர்ச்சகர் இருந்தா தான் இவரை குளிக்கவே முடியாது, இவரால் தானா அபிஷேகம் பண்ணிப்பாரா? பண்ணிக்க முடியாது. தானா இன்னைக்கு எனக்கு புளியோதரை வேணும் பண்ணி சாப்பிட்றேன்னு சொல்ல முடியுமா?
அர்ச்சகர் என்ன சமர்ப்பிக்கிறாரோ அதுதான், நாம என்ன பழமோ காய்கனி சமர்ப்பிக்கிறோமோ அதுதான் அவருக்கு. எனக்கு பச்சை நிறம் பிடிக்கும்னா பச்சை வஸ்திரத்தை வாங்கி சாத்தினா பெருமாள் சாத்திக்கிறார், எனக்கு நீலம் பிடிக்கும்னா அவர் நீலம் சாத்திக்கிறார். அப்ப எல்லாமே எனக்கு அடிபணிந்து அவர் இருக்கிறாரே, இவர் எப்படி முழுமுதற்கடவுள்னு சந்தேகமே பட வேண்டாம். நம்மிடத்தில் இருக்கும் கருணையாலே தன்னுடைய எளிமையாலே இப்படி ஒரு நிலையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்னு புரிஞ்சுக்கணும். வேதம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. இந்த மந்திரத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே சர்வம் பூர்ணம் சகோம் என்று வேத மந்திரம் சொல்லுகிறது. பூர்ணம், பகவான் வைகுந்தத்தில் இருக்கிறாரே அவர் பூர்ணன். பூர்ணன்னா எல்லா பெருமைகளும் நிரம்பியவர், எல்லா குணங்களும் நிரம்பியவர். அவருக்கு இனிமே நிறைவேற வேண்டிய ஆசைகள்னு ஒண்ணு கிடையாது. எல்லா வல்லமையும் படைத்தவர் கடவுள் வைகுந்தத்தில் இருக்கிறார். அங்கிருந்து இறங்கி வந்து வியூகமூர்த்தியாக சயனித்துக் கொண்டாரே, அவரும் பூர்ணமானவர்தான். அங்கிருந்து ராமன், கண்ணன், மத்ஸ்யம் முதலான அவதாரங்களை செய்தாரே, அங்கும் பூர்ணமானவர்தான். இந்த அந்தர்யாமியாக உள்ள இருக்காரே, அவரும் பூர்ணமானவர்தான். கடைசியா அர்ச்சாவதாரம் இருக்கிறதே, அதுவும் பூர்ணமானதுதான். அர்ச்சாவதாரத்தில் குறை இருக்கிறது, ஞானம் குறைந்து விட்டது, சக்தி இல்லைன்னு நினைக்க வேண்டாம். ஞானத்தையும் சக்தியையும் மறைத்து கொண்டு பகவான் இந்த அர்ச்சா வடிவத்திலே இருக்கிறார். நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதற்காக தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் தானே தமருகந்ததெப்பேர் மற்றப்பேர் என்று ஆழ்வாருடைய பாசுரம். தமர்கள் என்ற பக்தர்கள், பக்தர்கள் எந்த வடிவத்தை விரும்பி பிரார்த்திக்கிறார்களோ அந்த வடிவத்தோடு பகவான் சேவை சாதிக்கிறாரோ இல்லையோ. பல திவ்யதேசங்கள்ல பார்க்கலாம், திடீர்னு ஒரு ரிஷிக்கு பகவானை கிடந்த திருக்கோலத்துல சேவிக்கணும்னு ஆசை வரும், அந்த காட்சியை கொடுக்கிறார். திடீர்னு ஒருத்தனுக்கு ராமனாக சேவிக்கணும்னு ஆசை வரும், அந்த காட்சியை கொடுக்கிறார். அகோபிலம் கஷேத்திரம் இருக்கே, அங்க நரசிம்ம பெருமானே கையில வில்லையெல்லாம் வைத்துக்கொண்டு ராமனாக காட்சி அளித்தார். யாருக்காக? ஹனுமான் பிரார்த்தனை செய்கிறார், எனக்கு ராமனைத்தான் பிடிக்கும், ஆனா க்ஷேத்திரம் நரசிம்ம க்ஷேத்திரம், அப்ப நீரே ராமனாக காட்சி அளிக்கணும்னு ஒரு பக்தன் பிரார்த்தித்தால் அதற்கு இணங்க பகவான் நரசிம்மரும் அதே வடிவத்துல காட்சி அளித்தாரோ இல்லையோ. அப்ப நமக்காக வந்த நிலைன்னு புரிந்து கொள்ள வேண்டும். நம்மால் வைகுந்தத்துக்கு போக முடியாது, பாற்கடலுக்கு செல்ல முடியாது. அப்ப அவருடைய எளிமையாலே பகவான் வந்து இங்கு இருக்கிறார். வரும்போது ஞானம் சக்தியை வெளிப்படுத்தி கொண்டு ராமனாகவே எப்போதுமே இருந்திருக்கலாமே, கண்ணனாகவே எப்போதுமே இருந்திருக்கலாமே என்னால் ராமனுக்கும் கண்ணனுக்கும் ஒரே ஒரு கஷ்டம் உண்டு. யாராவது தவறு செய்தால் அதை தட்டி கேட்டாக வேண்டும், அதற்கு தண்டனை கொடுத்தாக வேண்டும். ஆனா அர்ச்சாவதாரத்தை பாருங்க, யார் எந்த தப்பு பண்ணாலும் பொறுத்து கொள்வாரே தவிர ஒருத்தருக்கும் தண்டனை கொடுக்க மாட்டார். எவ்வளவு தூரம்னா நமக்கே சில சமயம் ரொம்ப வருத்தமா இருக்கும். சமயம் இந்த அர்ச்சாமூர்த்தி பார்த்துட்டே இருக்காரே, இந்த தீயவர்கள் இத்தனை பேர் உலகத்துல இருக்கிறார்களே, கையில வில்ல பிடிச்சுட்டு இருக்காரே, அந்த வில்லால ஒரு அம்பை விட்டு தீயவர்களை கொன்று விட்டால் நாங்களெல்லாம் நன்னா நிம்மதியா வாழ்வோமேன்னு நமக்கு தோணும். ஆனா அதுல என்ன ஒன்னே ஒன்ன மறந்துடுறோம், அந்த தீயவர்களுக்குள்ளதான் நாமும் ஒருத்தர்னு புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன ரொம்ப நல்லவரா, வசிஷ்டரோ வாமதேவரோ பிரகலாதனோ வாழ்ந்த மாதிரியா நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். பகவான் அர்ச்சாமூர்த்தி கையில இருக்கிற வில்ல வச்சு அம்ப விடணும்னு முடிவு பண்ணா தீயவர்கள் யாரோ அல்ல, நாமும் சேர்ந்துதான் மடிந்து போக போகிறோம். அப்ப பொறுமை என்கிற ஒரு பெரிய குணம், யார் என்ன தவறு பண்ணாலும் பொறுத்து கொள்ளுகிறார். நாம தினமும் பகவானுக்கு பூஜை பண்றோமே, பூஜை பண்ணும்போது எவ்வளவு தவறுகளை செய்கிறோம், அந்த மந்திரத்தை தப்பா சொல்றோம், புஷ்பத்தை தப்பா சமர்ப்பிக்கிறோம், பகவானுக்கு திருமஞ்சனம் பண்ணும்போது எத்தனையோ தவறுகளை செய்யலாம். அதையெல்லாம் பொறுத்து கொண்டு நம்மிடத்தில் இருக்கும் கருணையாலே நம்மோடு சேர்ந்து ஆனந்தமாக அனுபவிக்கணும், பரிமாற வேண்டும் என்கிற ஆசையோடு பகவான் வந்து திருத்தலங்களிலே இருக்கிறார். அதை புரிந்து கொண்டு நாம் அந்த திருத்தலங்களிலே ஆசை கொள்ள வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் போய் சேவிக்க வேண்டும், அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டும். ஒரு அழகான தமிழ் பாசுரம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்கிற சுவாமி நூத்தி எட்டு திருப்பதி அந்தாதின்னு பாடியிருக்கிறார். அதுல தெரிவிக்கிறார், மண்ணில் அரங்கம் முதல் வைகுந்த நாடளவும் எண்ணும் திருப்பதி நூற்றெட்டினையும் நண்ணுவார், கற்பார் துதிப்பார் கருதுவார் கேட்டிருப்பார், பொற்பாதம் என் தலைமேல் பூ. திவ்யதேசத்துக்கு போகணும், முடியலையா அதை பத்தி பேசணும், முடியலையா தெரிஞ்சுக்கணும், முடியலையா கேட்டால் கூட போரும். ஏதோ ஒரு விதத்தில் பகவானுடைய திருத்தலங்களை பற்றி தெரிந்து கொண்டால் படிப்படியாக முன்னேறி அவனையே அடையப் போகிறோம். அதற்கான ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. அனைவரும் சேர்ந்து தொடர்ந்து இதில் பங்கு கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.